பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான் தலைநகரான காபூல் மீது இன்றைக்கி வந்து ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோ காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து பார்க்குறது இன்றைக்கி பார்க்குறது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை பற்றி. இவங்க இந்த ரெண்டு நாடுக்கும் இடையில சண்டை வந்து முடிஞ்ச பாடு இல்லை, இன்னும் இப்பவும் சண்டை ஆரம்பம் நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஆப்கானிஸ்தான் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் அங்கே உள்ள ராணுவ டேங்கிகளை ஏதோ மாட்டு வண்டி எடுத்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அங்கே அது ஒன் அவங்க கொண்டு வர வீடியோ வந்து நான் அடுத்ததில் காமிக்கிறேன். அந்த ஆப்கானிஸ்தான் தரப்புலேருந்து தாக்குதல் நடத்தினதில் பன்னிரெண்டு பாகிஸ்தான் வீரர்கள் வந்து காலையில் இறந்ததாக தகவல் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இன்ஜூர்ட் ஆனதாகவும் தகவல் வந்திருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்களா, இதுதான் பாகிஸ்தானோட ராணுவ டேங்கி. இதை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில கடுமையான யுத்தம் நடந்து வரதாகவும், அது முன் இந்த பா போரை நிறுத்த சொல்லி பாகிஸ்தான் வந்து போரை நிறுத்த சொல்லி சவுதி கிட்ட வந்து பாகிஸ்தான் வந்து மறுபடியும் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம மத்தியஸ்தனம் பண்ணுங்க ஆப்கானிஸ்தானுக்கும் எங்களுக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு சவுதி தரப்புலேருந்து இருவரும் அமைதி போ அமைதியாக இருங்கப்பா கண்ணுங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பு வந்து எங்கள் டாலருக்கு எதிராக சதி செஞ்சதுனால இப்போ அவங்க வந்து கடுமையான வீழ்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வரியை உயர்த்தியதால் அவங்களோட வளர்ச்சி வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் வந்து கூறியிருக்காரு. அடுத்து பார்க்குறது ரஷ்யா இந்தியா பற்றி. ரஷ்யாவிடம் இந்தியா வந்து ஆயில் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு பணம் செலுத்துறது வந்து சீன பணமான யுவானின்னு செலுத்தியிருக்காங்க. இது வந்து அமெரிக்கா வந்து ஒரு பொருளாதார அடியாக கருதப்படுது. ஏன்னா டாலருக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுத்ததாக கருதப்படுது. அடுத்து பார்க்குறது வடகொரியா தென்கொரியா பற்றி. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே வந்து டாங்கி இராணுவ டேங்கி எதிர்ப்பு ஒரு கட்டடத்தை வந்து உருவாக்கிட்டு வராங்க. இது வந்து எப் எவ்வளோன்னா பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அஞ்சு மீட்டர் உயரமும் ரெண்டு மீட்டர் வந்து தடிமனும் கொண்ட அளவுக்கு இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த இவ்வளோ தூரத்துக்கு வந்து இராணுவ டேங்கி எதிர்ப்பு காங்கிரீட் அமைப்பை வந்து உருவாக்கிட்டு வராங்க. அந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, அந்த மார்க்கப் பண்ண எல்லா இடத்துலையும் உருவாக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட channel Rs Karuppasamy channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும்.